அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாபமிடுதல் என்றால் என்ன? அடுத்தவர்களை பழிப்பது, பீடை, முசீபத், நாசம் போன்ற வார்த்தைகளால் திட்டுவது அல்லது ஒரு முஸ்லீமை காஃபிர், முனாஃபிக் என்று திட்டுவது இவை சாபமிடுவதாகும். சாபமிடுவதால் ஏற்படும் விளைவுகள். சாபமிடுவது ஒரு பெரும் பாவமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவுப் பொருட்களை கூட நன்றாக இல்லை என்று கூற மாட்டார்கள். விரும்பி இருந்தால் உண்ணுவார்கள், இல்லை என்றால் விட்டு விடுவார்கள். குறை கூற மாட்டார்கள். லா யகூனுல் முக்மினு லஆனன், ஒரு முக்மின் சாபமிடுபவனாக இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சஹாபியின் மேல் துண்டு காற்று வீசிய வேகத்தில் முகத்தில் வந்து மோதியது. அதனால் எரிச்சலுற்ற சஹாபி, காற்றே நீ நாசமடையட்டும் என்று ஏசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை ஏன் ஏசுகிறீர்கள்? அது அல்லாஹ்வின் கட்டளைப்படி நடக்கிறது என்று நவின்றார்கள். தேவையின்றி அநியாயமாக யாரையாவது சபித்தால் அந்த சாபம் அதை சொன்னவர் மீதே திரும்பி வந்து சேரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் இன்னொருவரை காஃபிர் என்றோ அல்லாஹ்வின் விரோதி என்றோ பெயரிட்டு அழைத்தால் உண்மையில் அப்படி அவர் இல்லை என்றால் இந்த வார்த்தைகள் அதை சொன்னவரின் பக்கமே திரும்பிவிடும். நஅஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக.